ஜோதிட குறிப்பில் ஒவ்வொரு நட்சத்திரமும் அவங்க வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை மாற்றம் செஞ்சா கண்டிப்பா வெற்றியாளராக மாற முடியும் அப்படிங்கிறத இந்த மாதம் ஃபுல்லா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் அவங்க வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயம் மாற்றங்கள். இவங்க வந்து வீட்டில் வந்து ஒரு மான் தலை ஃபோட்டோ வந்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது டிபியாக கூட ஃபோனில் வந்து வச்சுக்கலாம், வால்பேப்பரில் கூட நீங்கள் வச்சுக்கிட்டாலும் அந்த ரெகுலராக அதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்து உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து ஃப்ரீ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு பின்னிக்கிட்டு இருக்கிறத பார்க்கறது, ஓகேங்களா? அந்த மாதிரி படங்களை பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாம்பு வந்து பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்புள்ள பாம்பு, அல்லது வந்து கோயிலில் வந்து சிலையில வந்து அடிச்சு வச்சிருப்பாங்க, ஓகேங்களா? அது பார்த்தாலும் ரொம்ப சிறப்பு வாழ்க்கையில இவங்களுக்கு. அதே மாதிரி நாதஸ்வரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேட்கறது ரொம்ப நல்லது. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாதஸ்வரம் வந்து பார்த்து வாசிக்கிறவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச பண உதவி வந்து கொடுத்து உதவி செய்யலாம். அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு வந்து பண உதவி உங்களால் முடிஞ்சதை வந்து பண்றது ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து வேல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கையில் ஒரு டிபியில் அல்லது வந்து இவங்க பயன்படுத்தக்கூடிய வாகனத்தில் அந்த ஸ்டிக்கராக கூட வந்து வேலோட ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கிறது இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து மூங்கில் செடின்னு ஒன்று இருக்கு, ஓகேங்களா? நர்சரி கார்டன்ல வந்து கேட்டால் தருவாங்க. அதை வச்சு இவங்க வளர்த்துக்கிட்டு வந்தாலும் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். வாஸ்து மூங்கில் செடிங்கிறத வந்து வைக்கிறது நல்லது இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து இவங்க வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து வளையல் வந்து தானமா வாங்கி கொடுக்கறது நல்லது, ஓகேங்களா? கூட பிறந்த அக்கா தங்கச்சி அல்லது அவங்களோட மனைவிக்கு அவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பா இருக்கும் இவங்களுக்கு.